Hi from KGS TEX Ilampillai. இன்னைக்கு நாம பார்க்க போகிற சேரீ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செலிபிரிட்டி சேரீ தாங்க. டிஷ்யூ சேரீலேயே வந்துட்டு செலிபிரிட்டி சாரீஸ். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட 15 கலர்ஸுக்கு மேலே எல்லாமே யூனிஃபார்ம் செட் சாரீஸ் அவைலபிள் இருக்கு. இந்த 15 கலர்ஸ் இருந்தாலுமே இந்த கலர்ஸ் மட்டும்தான் வந்து மோஸ்ட் வாண்டடாக கேட்டுட்டு இருந்தீங்க. திரும்ப திரும்ப ரீஸ்டாக் கேட்டுகிட்டே இருந்ததுனால பல்க் சேரீ கொண்டு வந்திருக்கோம். ரீஸ்டாக்கு வீடியோக்காக கொஞ்சம் தான் காட்டியிருக்கோம். 100 சேரீ நம்ம கிட்ட ரெடி ஸ்டாக் அவைலபிள் இருக்கு. இது ஆஃபர் ப்ரைஸ்ல சம்மர் ஆஃபர் ப்ரைஸாக வந்து பார்த்தீங்கன்னா 600 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு சிங்கிள் சேரீ வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் கீழே இருக்கிற நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. சிங்கிள் சேரீ கூட வாங்கிக்கலாம். கீழே நம்ம ஷாப் லொக்கேஷன் கொடுத்துருக்கு, வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கும் கொடுத்துருக்கு. வாட்ஸ்அப் குரூப் லிங்க்ல ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு டெய்லியுமே வித் ப்ரைஸோட அப்டேட் வரும். இந்த சேரீயோட ஃபோட்டோஸ் எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா மாடல் பிக்சர்ஸோட உங்களுக்கு வாட்ஸ்அப்ல வரும். சேரீ ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. பாருங்க, சேரீ ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. சேரீயோட மயில் கலர் டிசைன்ல கலர் வந்துட்டு அழகா இருக்கும் உங்களுக்கு. சேரீலேயே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா டசல் ஒர்க் வந்துடும். சேரீ ஃபுல்லுமே பிளெயின் தான் உங்களுக்கு. சேரீலேயே பிளவுஸும் வந்துடும் உங்களுக்கு அட்டாச்சா. பாருங்க, நம்மக்கிட்ட சாரீஸ் எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டிஸ் தான். கஸ்டமர் ரீஸ்டாக் கேட்டதுக்காக திரும்ப 100 சேரீ ரீஸ்டாக் கொண்டு வந்திருக்கோம். ஒரு யூனிஃபார்ம் செட் சேரீ கேட்டிருந்தாங்க கஸ்டமரு, அதுக்கு ரெடி பண்ணியிருந்தோம். திரும்ப நிறைய கேட்டுட்டு இருந்தீங்க சேரீ அப்படிங்கிறதுனால அந்த சேரீ வந்து ஹேண்ட் ஸ்டாக் கைவசம் ரெடியாக இருக்கு. சேம் டே டிஸ்பேச் பண்ணலாம். சிங்கிள் சேரீ வேணும்னாலும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இதுலயே வந்துட்டு பார்த்தீங்கன்னா கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 கலர்ஸ் ரெடி ஸ்டாக் இருக்குங்க. அது வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அந்த கலர்ஸ் எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு அப்டேட் வரும், பார்த்து நீங்க எடுத்துக்கலாம். இல்லைன்னா நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்கனாலும் நம்ம டீம் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. இந்த மாதிரி புது புது டிசைன், புது ட்ரெண்டிங்கான சாரீஸ் எல்லாமே பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் நம்ம KGS TEX YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. நம்ம KGS TEX Instagram பேஜும் இருக்கு, அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.